கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து.
அதாவது உண்மையிலேயே உடைக்க வேண்டியது அவர் வாயை உடைச்சிருக்கணும், அவர் வாயை உடைச்சிருக்கணும். ஆனா அதெல்லாம் இல்ல, தவறான கருத்து. அந்த போற வழி அவரா ஒரு கட்டை போட்டுக்கிட்டு நடிக்கிறாரு. மாற்று கட்சிக்காரங்கிட்ட பேர் வாங்கணுன்றதுக்காக, இதை வச்சு இன்னும் பணம் ஈட்டுவதற்காகவும், செயலுக்குள்ள பெரிய கொடுமை நடக்கிற மாதிரியாகவும் ஒரு கற்பனையாக அவரே மிதந்து கொண்டு செய்திகளை பரப்புறாரு. அவர் ஜெயிலிருந்து வெளியே வர்றதுக்காக, ஜாமீனில் வருவதற்காக, நீதியரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அவர் எத்தனையோ புருடா விட்டதுல ஏதோ ஒரு புருடா விட்டு இருக்காரு. கோடானு கோடி பணத்தை பிலிக்ஸ் வாங்கியிருக்கிறார். பிலிக்ஸுக்கு எப்படி வந்து இவ்வளவு வசதி வந்துச்சு? இந்த 2 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி பிலிக்ஸுக்கு வசதி எப்படி ஏற்பட்டது? பழைய திமுக மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப திமுக வந்து முழு சைவமா இருக்கு. சாம்பார் நடவடிக்கை, இந்த நடவடிக்கை கஞ்சா வியாபாரியோட தொடர்புல இருக்காரு சவுக்கு சங்கர். அது போக அவங்க வந்து முறைகேடான பணம் சம்பாதிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆதாரங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால பெண்கள்லாம் தொடப்ப கட்டு கூட அவர் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஜெயில இருக்கிறதா அப்போதைக்கு அவருக்கு பாதுகாப்பு.
The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அண்ணா திராவிடர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கிறது சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது, அதை தொடர்ந்து அந்த பேட்டியை எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய கைது தான் தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கு. ஏற்கனவே சவுக்கு சங்கர் மேல கைது செய்யப்பட்டு அவர் மேல இப்ப குண்டாஸ் போடப்பட்டிருக்குது. ஒரு நாள் காவல் எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதோட முடிஞ்சு இன்னைக்கு நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க. என்ன நடக்கும் சார் இந்த வழக்குல? அடுத்த கட்டத்தா என்ன நடக்கும்? இதுல குண்டாஸ் போடுறத எப்படி பாக்குறது? இதுல
பொதுவாகவே நான் குண்டாஸ் போன்ற கடுமையான சட்டங்களை ஏற்றுக்கொள்வோன் அல்ல. அதே நேரத்தில் கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் பறிக்கப்படக்கூடாது. ஜனநாயகத்தின் மாண்பு, ஜனநாயகத்தின் சிகரம் கருத்து சுதந்திரம். இதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் எல்லாத்திற்கும் ஒரு எல்லை இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்தளவில் வேலி தாண்டிய வெள்ளாடு, ஒரு வேலி இருக்குன்னா அந்த வேலியை தாண்டக்கூடாது. அது மாதிரி ஜனநாயகத்துல கருத்து சுதந்திரம் இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தான் பணம் ஈட்டுவதற்காக, அதை ஒரே குறிக்கோளுக்காக முற்றிலுக்கும் உண்மைக்கு மாறான செய்திகளை அவதூறு பரப்புவதை தன்னுடைய கடமையாக வேலையாக செய்தார். மாடு இருக்குன்னா அடங்காத மாடை அடக்கிதான் தீரணும், ஆடுற மாடை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாடை பாடி கறக்கணும். அதனால ஜனநாயகத்தின் விளிம்பை தாண்டி செல்கின்ற பொழுது சில நேரங்களில் இந்த சட்டங்கள் பயன்படுத்தப்படுவது தவிர்க்கப்பட முடியாது. சவுக்கு சங்கர் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய எதிர்ப்பாளராக கடந்த காலங்களில் மாறி வந்துகின்ற காட்சிகளாம் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். பேட்டி எடுக்கக்கூடிய நம்முடைய தோழர் பிளிக்ஸா இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, அவர் ஒரு திட்டமிட்ட ஒரு பணியை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அவதூறாக இந்த ஆட்சிக்கு எதிராக ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுவதன் மூலமாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி போன்றவரிடமிருந்து அதற்கு பரிசாக பணங்களையும் கார்களையும் பங்களாக்களையும் பெற்றதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அதெல்லாம் உண்மையான,
இல்ல அதான் சார், இப்ப இந்த விஷயத்துல பார்க்கும்போது ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்களுடைய ஆபீஸ் சீல் வைக்கப்பட்டிருக்குது, வீடுகளை சோதனை நடத்தப்பட்டது. நேற்று அவரு மருத்துவமனைக்கு, அதாவது நீதிமன்றத்திற்கு அழைச்சிட்டு போகும்போது அந்த மருத்துவமனை வெளியே வரும்போது எனக்கு கோவை சிறையில அந்த செந்தில்குமாருங்கிற அந்த காவல் அதிகாரி என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்திகளையும் சொல்றாரு. அவர் உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் நடக்கக்கூடிய அளவுல கோவை சிறையில இருக்குதா, இல்ல இது சவுக்கு சங்கர் சொல்றது உண்மையா? அந்த பேச்சு எப்படி பாக்க?
அதாவது வழக்கம் போல வரக்கூடிய ஒரு புருடால இது ஒரு புருடா தான். சவுக்கு சங்கர் எல்லாமே புருடா தான் விடுவாரு, இதுலயும் ஒரு புருடா தான். அதாவது அவரை சிறையில அடைக்காமலேயே எதிரிகள் பழிவாங்க நினைச்சிருந்தா, அல்லது அவர் சொல்ற மாதிரி திமுகவே பழிவாங்க நினைச்சிருந்தா, திமுக ஒரு கடைக்கோடி தொண்டை ரோட்ல போறப்ப அவரை அடிச்சு கொண்டிருக்கலாம், ஒரு கார் விபத்துல கொண்டிருக்கலாம். திமுக நோக்கம் அது அல்ல. இப்ப திமுக இந்த கைதை செய்யவில்லை, பழிவாங்க நடவடிக்கை இல்ல. நீங்க ஏற்கனவே கடலூர் சிறைக்கு போனாரு, நீதிபதிகளை விமர்சனம் செய்தார். நீதிபதிகளை விமர்சனம் செய்த காரணத்தால் நீதியரசர் GR Swaminathan அவர்கள் சிறையில் அடைச்சார். ஆனா வெளியே வந்து அவர் என்ன சொன்னாரு? என்னை திமுக தான் அடைச்சிச்சு, நான் திமுக எதுக்கு போறேன், உண்மைக்கு மாறான செய்தி. அதே போன்று இப்போது அவர் சிறைக்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால், பெண் காவலர்களை சம்பந்தப்படுத்தி பாலியல் ரீதியாக பேசினார். பெண் காவலர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இன்றைக்கு சிறை சென்றிருக்கிறார். இதுல திமுக எங்க வருது? இல்ல, பழிவாங்க நோக்கம் இல்ல. அதனால சிறைக்குள்ள வச்சுதான் அவரை கொல்லணும்னு நோக்கம் கிடையாது. அவர் ஜெயிலிருந்து வெளியே வர்றதுக்காக, ஜாமீனில் வருவதற்காக, நீதியரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அவர் எத்தனையோ புருடா விட்டதுல இது ஒரு புருடா விட்டுக்கிட்டு இருக்காரே தவிர இது உண்மைக்கு மாறான செய்தி.
இல்ல இப்படி எல்லாம் சொன்னா ஜாமீன் கிடைக்குமா? இல்ல இப்படி எல்லாம் சொன்னா ஜாமீன் கிடைக்குமா?
நிச்சயமாக
கிடைக்குமா? அப்படி கடந்த காலங்களில் நடந்திருக்கா?
அதாவது ஜெயில்னு சொன்னா பெயில் உண்டு, எல்லா வழக்குக்குமே பெயில் உண்டு, பெயில் இல்லாத கிடையாது. அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அவர் அவசரப்படுறார். தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக, ஊடகங்களில் தொடர்ந்து தன்னுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்காகவும், மாற்று கட்சிக்காரங்கிட்ட பேர் வாங்கணுன்றதுக்காக, இதை வச்சு இன்னும் பணம் ஈட்டுவதற்காகவும், செயலுக்குள்ள பெரிய கொடுமை நடக்கிற மாதிரியாகவும் ஒரு கற்பனையாக அவரை மிதந்து கொண்டு இந்த செய்திகளை பரப்புறாரே தவிர இதுல உண்மைக்கு மாறான செய்தி தான் அந்த செய்தி. அதனால அவருக்கு எந்த பயனும் கிடையாது. ஜெயில் என்றால் பெயில் உண்டு, பெயில் கொஞ்சம் காலதாமதமா வரும். அதனால காலதாமதத்துல பெயில வருவாரு, வெளியே வருவாரு, அது வேற. ஆனா குண்டர் சட்டம் என்பது அவருக்கு தேவைதான். குண்டர் சட்டத்தை எதிர்ப்பாளர் நானு. ஆனா அதே நேரத்துல இவருக்கு வேற மாதிரி ஆட்களுக்கு என்ன பணம் பெறுவதற்காக என்ன வேணாலும் பேசுறதா? ஒரு முதலமைச்சர் அவர் இதே கருத்து சுதந்திரத்துக்காக, பேச்சு சுதந்திரம் பறிக்கப்பட்டதற்காக, இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் என்ற காலத்துல இந்திரா காந்தி நெருக்கடிகளை எதிர்த்து திருமணமாகி 6 மாதத்தில் 2 ஆண்டுகள் சிறை கூட்டணியில் இருந்தவர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின். நீங்க அவரை போய் கொச்சைப்படுத்தி பேசுறது, அவர் குடும்பத்தை கொச்சைப்படுத்தி பேசுறது, இப்ப அதுக்கெல்லாம் அவங்க பழி வாங்கல, அதுக்கெல்லாம் அவங்க நடவடிக்கை எடுக்கல.
ரொம்ப ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய முதலமைச்சரா இருக்கிறாரு, ரொம்ப பொறுமையா இருக்காரு. அவர் பொறுமைன்னு எல்லையெல்லாம் தாண்டி பொறுமையா இருக்கிறதாக நாங்கெல்லாம் கருதுறோம், திமுக தொண்டர்கள்லாம் கருதுறாங்க.
அதான் தோழர், அவர் சவுக்கு சங்கர் ஒண்ணு சொல்றாரு, கோவை சிறையில இந்த செந்தில்குமாருங்கிற காவல் அதிகாரி தான் என் கையை உடைச்சாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாரு. ஒரு காவல் அதிகாரிகள் மேல இப்படி பேசுனதுனாலதான் அவர் சிறைக்கு போறாரு. மீண்டும் இப்படி சொல்றாருன்னா அவர் பொய்யாக பார்க்க முடியுமா? அதை
அதாவது உண்மையிலேயே உடைக்க வேண்டியது அவர் வாயை உடைச்சிருக்கணும், அவர் வாயை உடைச்சிருக்கணும். ஆனா அதெல்லாம் இல்ல, தவறான கருத்து. அந்த போற வழி அவரா ஒரு கட்டை போட்டுக்கிட்டு நடிக்கிறாரு. அதனால உடைக்கணும்னு நினைச்சிருந்தா செந்தில்குமார் ஒரு சூப்பரண்டை வச்சு அடிக்கணும்னு அவசியம் இல்லைன்ற. சாதாரண ஒரு திமுக கடைக்கோடி தொண்டை போற வழியில ஒரே தெத்து கிளறி விட்டு போனா கிளை வந்து செத்து போயிடுவாரு. அது போக அவர் வந்து நிறைய தவறான பழக்கங்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறாரு. கஞ்சா குடிக்கிறாரு, மது போதைகள் நிறைய இதெல்லாம் இருக்காரு. இந்த ஸ்ரீமதி விஷயத்தெல்லாம் பேசுனது நாடே அவர் மேல எதிர்ப்பாரு. நாட்டுல இருக்க அத்தனை பெண்களும் அவர் மேல எதிர்பார்க்காங்க. காரணம் அவர் நடந்து கொண்ட முறை. அந்த பெண்ணை தாயார அவங்க மரண அடைய போறாங்கன்னு உங்க மாதிரி பேட்டியில கேட்டா என்ன டெய்லி தான் செத்துட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு செத்தா என்ன அப்படின்னு கேட்டவர் தான். ஆனா பெண்கள்லாம் தொடப்ப கட்ட கூட அவர் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஜெயில இருக்கிறதா அப்போதைக்கு அவருக்கு பாதுகாப்பு. அதுவும் குண்டர் சட்டம் போட்டா எப்படி 7 மாசம் ஆகும், 8 மாசம் ஆகும் வெளியே வர்றதுக்கு. ஜாமீன் இந்த வழக்குல கிடைத்தாலும் ஒரு 7-8 மாசம் ஆகும் சாதாரண வெளியே வர்றதுக்கு.
குண்டர் சட்டம் போட்டா வெளியே வர முடியாதா?
அதனால அவர் சிறையில்,
அதான் தோழர். இன்னொரு விஷயம் என்னன்னா, பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் நேத்தி அழைச்சிட்டு போகும்போது அவரு ஒரு கோஷம் போடுறாரு, இது என் மீது மட்டுமல்ல, யாருக்கு வேணாலும் நடக்கும், எந்த பத்திரிகையாளர் மீது வேணாலும் இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப அவர் மேல கை வச்சதா பல திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா இருக்க சிலருமே அதை கண்டிக்கிறதா பார்க்க முடியுது. பெலிக்ஸ் ஜெரால்டு மேல வைக்கப்பட்டிருக்க இந்த கைதை நம்ம எப்படி சார் பாக்குறது? இது பழிவாங்க நடவடிக்கையா, இல்ல இது திமுக அவங்க கார்னர் பண்றாங்க அப்படின்னு பாக்குறதா இந்த விஷயத்த?
அதாவது திமுக பழிவாங்கும் நடவடிக்கையில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க வந்து பழிவாங்க நினைச்சிருந்தா சட்டத்தின் மூலமாக தான் பழிவாங்கன்ற அவசியமே இல்லை. முதல் அதை புரிஞ்சுக்கிறேன். பெலிக்ஸ் ஒரு விளம்பரப்படுத்தி சிறைக்கு தள்ளி அவர் அப்படியே கோஷம் போட விட வேண்டியதெல்லாம் திமுக அவசியம் இல்லை. நீங்க பழைய திமுக காரங்களுக்கு தெரியும். நான் சுருக்கமா சொல்றேன், விவரிச்சு சொல்ல விரும்பல. திமுக நினைச்சா பெலிக்ஸ், சவுக்கு சங்கரு, இன்னும் சில பேர் தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பூனை கண்ணை மூடிக்கிட்டு பெரிய யானை மாதிரி நினைச்சிச்சான், உலகமே இருட்டு நினைச்சிட்டான். அது மாதிரி இவங்க திமுக நம்ம பலமான எதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. திமுக மிகப்பெரிய மூதறிஞர் ராஜாஜி, காமராஜர், இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள்லாம் எதிர்த்த இயக்கம் அந்த இயக்கம். அதனால ஒரு அரசியல் லாபத்திற்காக செயல்படுகிற சுயநல பேர்வழிகள் சவுக்கு சங்கர், பிளிக்ஸ் எல்லாம். சில பேர் திமுக அவங்க கருத்து சுதந்திரம் அடிப்படையில் அவங்கள பத்தி தெரியாம வேணா திமுக கூட்டணி தலைவர்கள் சில பேர் வேணா பேசலாமே தவிர எங்களை போன்றவர்கள், நாட்டு மக்கள், பொதுமக்கள் இன்னைக்கு வந்து பிலிக்ஸ் உடைய கைதையும் சவுக்கு சங்கர் எடுத்துக்கிற நடவடிக்கையும் போதவில்லை, பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. அவங்க நடவடிக்கை எடுத்தது குறைவுன்றாங்க.
மேலும் அப்படிதான்.
திமுக
இல்ல, அவர் வந்து ஒரு ஆங்கரிங் தான் பண்றாரு அந்த சேனல்ல. அவர் ஒரு அந்த சேனல் நடத்துறவராவும் ஒரு ஆங்கரிங்காவும் ஒரு பேட்டி எடுத்ததுக்காக அவரையும் கைது பண்றது எப்படி சார் சரியா இருக்கும்? அதுல
நீங்க அவர் பேட்டி எடுக்காதவர் மட்டும் கிடையாது, அவர் என்ன என்னைக்காவது எடுத்திருக்காரா? இப்ப நீங்க எடுக்கிறீங்க, யாரு எடுக்கிறாரு? சவுக்கு சங்கரும் அவருமா தான் இந்த நாட்டுல இருக்கிற மாதிரியும், இந்த உலகமே அவங்க ரெண்டு பேரும் தான்ற மாதிரியும். அப்ப நோக்கம் என்ன? எடப்பாடி பழனிசாமி கையில கோடானு கோடி பணத்தை சவுக்கு சங்கர் வாங்கியிருக்கார், பிலிக்ஸ் வாங்கியிருக்கிறார். பிலிக்ஸுக்கு எப்படி வந்து இவ்வளவு வசதி வந்துச்சு? இந்த 2 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி பிலிக்ஸுக்கு வசதி எப்படி ஏற்பட்டது? சொந்த அலுவலகம், சொந்த காரு, எல்லா யூடியூப் சேனல்காரங்களும் 2 ஆண்டுகள் முன்னே இருக்க முடியுமா? அதனால நோக்கம் வந்து திமுக
ஓ, அவ்வளவு மாற்றங்கள் இருக்குதா ரெட் பிக்ஸ்ல? ரெட் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறாரா?
மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. அவர் நல்ல ஊடகவியலாளர் வழியே வந்தார். ஆனால் பணத்திற்காக தன்னை மாற்றிக்கொண்டார், நிறமாற்றிக் கொண்டார். மாறலாம், தப்பு இல்ல, பணம் தேவை வாழ்க்கைக்கு. ஆனா எல்லை மீறி மனசாட்சி குரோதமாக இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக அவங்களுக்கு ஒரு எல்லையே இல்லாம, அதாவது ஒரு ஐடியலிஸ்ட் இருக்கணும், மதச்சார்பற்ற அணின்னு இருக்கணும், அல்லது ஒரு மாநில கட்சிக்கு இருக்கணும், அல்லது ஒரு மொழி, அல்லது ஒரு சமூக நீதி, எந்த லட்சியம் இல்லாம ஒரே லட்சியம் பணம் வாங்கணும். அதற்காக என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லி போயிட்டு இருந்தா அதுக்கு எல்லை வேணும், கடிவாளம் போடணும். அந்த கடிவாளம் போடப்பட்டதுதான் 2 பேர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள அனைவருமே வரவேற்கிறோம். எங்களை போன்றவர்கள் முதலமைச்சர் மேல என்ன வருத்தமா இருக்கும். இப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதில்லை. பழைய திமுக மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப திமுக வந்து முழு சைவமா இருக்கு. சாம்பார் நடவடிக்கை, இந்த நடவடிக்கையே பற்றவில்லை என்பதை எங்கள் போன்றவர்களுக்கு வருத்தம். முதலமைச்சர் ஜனநாயகத்துல எல்லை மீறி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார், கருத்து சுதந்திர நம்பிக்கை வைத்திருக்கிறார். இதுல துளி அளவும் பழி வாங்கும் நடவடிக்கை இல்லை. காவலர் கொடுத்த புகார்.
இல்ல அதான் இல்ல, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வீட்டுல போய் இன்னைக்கு சோதனைக்கு போறாங்க, அவங்க மனைவியும் தடுக்கிறாங்க. ஒரு ஊடகவியலாளர் பேசினா பேட்டி எடுத்தாரு, அவரை கைது சிறைக்கு போறாரு, 14 நாள் ரிமாண்ட் பண்றாங்க. இப்ப வீட்டுல சோதனை அளவுக்கு போக வேண்டிய அவசியம் எங்க இருந்து சார் வருது? இந்த சோதனைங்கிறத எப்படி பாக்குறது இந்த நேரத்துல?
இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க இதுல கஞ்சா வியாபாரியோட தொடர்புல இருக்காரு சவுக்கு சங்கர். அது போக அவங்க வந்து முறைகேடான பணம் சம்பாதிச்சிருக்காங்க 2 பேருமே இருக்காங்க. ஆதாரங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறை சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்குது, அதை தடுக்க கூடாது. யார் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தாலும் இது சட்ட நடவடிக்கை, லீகல் ப்ராசஸ் வந்து தடுக்க கூடாது. ஒருத்தர் கைது செஞ்சிருக்காங்க, அவர் மேல முகாந்திரம் இருக்கு, அந்த அடிப்படையில அவங்க வீட்டுல சோதனை பண்றாங்க. இதை தடுக்கிறதா சட்டவிரோதம். அவங்க மனைவி தடுக்கிறதோ, அங்க வந்து ஊடகவியலாளர் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள நினைப்பதோ தவறு. இது சட்ட நடவடிக்கைகளுக்கு எதிரானது, சட்ட நடவடிக்கைகளை தடுக்கக்கூடிய செயல். அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கலாம். புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க, இன்னாரா அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் வந்து வேற மாதிரி போறாரு. ஜனநாயகத்துல யாரையும் பழி வாங்க கூடாது. நம்ம ஏற்கனவே இந்த கருத்து சுதந்திரத்துக்காக 2 ஆண்டுகள் சிறையிலிருந்து வித்யாசாகர் என்கின்ற ஒரு ஜெயில் சூப்பரண்டு அவரை அடிச்சு கொலவனே வந்தாங்க, அடிச்சு ஸ்டாலினை. அன்னைக்கு சிட்டி பாபு போன்றவர்கள் பாதுகாத்து இறந்து போனாங்க. இது வரலாறு. இவன் புருடா விட்டுக்கிட்டு இருக்கேன், செந்தில்நாதனை அடிக்க வந்தாரு போராண்டு இவனா கட்டை போட்டுக்கிட்டு நடிப்பு. இந்த நடிப்புலாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடாது. ஊடகவியலாளர் என்ற பெயரில் பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான 2 பேர் மீது எடுத்த நடவடிக்கை பாராட்டுக்குரியது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.